இல்லை, ஃப்ரீயாக தான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
ஆ டவர் இருக்குண்ணே.
சரிங்க இது
அது இதாகலை, அதுக்கு அந்த கீ அடிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ அது ஒவ்வொரு நேரம் வருதுண்ணே அது.
ஆமாம் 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 அவர்கிட்ட பேசியாச்சு.
ம் ம் சரி. மூணு பேர் இருக்கீங்க.
நாளைக்கு நாளைக்கு நைட்டு நம்ம போஸ்ட்டை பெரிய போஸ்ட் அடிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
டீ பூரி வாங்கி
நான் இன்னைக்கு குமாரவட்டியில் இருக்கேன், வாங்க எல்லாரும் இல்லை.
ஆ ஆ இந்தாங்க போய் பார்த்து பக்கத்தில்
சரி வாங்க வாங்க வாங்க. ஞாயிற்றுக்கிழமையா? பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா?
பக்கத்தில் பக்கத்தில். ம் ஆ இங்கே தான்.
அப்படியா?
ம் ஆ அந்த ஃபஸ்ட் ஒன்று கட் பண்ணிடுங்க.
சரி சரி, நான் உங்களுக்கு கரெக்டாக இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை காலைல போஸ்ட் அடிப்போம். நாளைக்கு ரெஸ்ட்டு. அயோத்தி மட்டும் நான் பார்க்கல, அவரை பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு
ஆ ஆ நாங்கள் வரையில் ஏதோ ஒரு மாதிரி அந்த யாருன்னு
அதுக்கு தான் அதுக்காண்டி தான் யார்ட்டையும் எதுவும் வெளியில் விடாமல் இருக்கேன். அவர் சென்னையில் இருக்காரா அவர்?
ம் சரி.
அதுக்காண்டி தான் வெயிட்டிங். வேணாம், நேராக போய் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். நாளைக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்துட்டு ஒரு வேட்டியை போய் போட்டு ஒரு வேட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு. ஏய் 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 நிப்பாட்டுங்கப்பா நிப்பாட்டுங்கப்பா. ம் சரி. ஆமாம், ஓடிக்கிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. எஸ்எஸ் மீடியாவில் ஓடுது. எஸ்எஸ் மீடியாவோட எஸ்எஸ் மீடியா லைவ் ஓடுது, பார்த்துக்கோங்க.
ஆமாம்
பெரிய ஒக்கப்பட்டி இரண்டு புள்ளிகள், சூரக்குண்டு புள்ளிகளுக்கான முயற்சி.
ம் சரி.
அண்ணே
ஆமாண்டி, நீங்கள் கொஞ்சம் விசிபிள் விட்டு கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் பின்னாடி.
சரி, சொல்லி பழக்கங்கடா சின்ன வாக்கு. நாலு பேர் அஞ்சு பேர் நான் பின்னாடி போய் நிற்கணும்.
தேர்ட் ரைட் சூரக்குண்டுக்கு third raid.
ஏய் வாடா, ஆடிட்டு இருக்காங்க. இறங்கிட்டாங்கடா, இறங்கி மூணு பாயிண்ட் போச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் முடிய போதும்.
First half first time out Periya Okkapatti.
ம் ம்
தலா தலா இந்த இந்த ஒரு நிமிஷம், இந்த ராஜேஷ் போட்டு விட்ருக்கேன். உனக்கு எனக்கு வரல. இந்த ராஜேஷ் போட்டு உனக்கு போட்டு விட்டுருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ஒரு லிட்டர் வாங்கிக்க. ஒரு லிட்டர் எதில் இந்த பைபாஸ் இருக்கு இல்லையா? இங்கே ம மடப்புரம் விளக்கு இல்லையா? சரி, இந்த ஒரு நிமிஷம் போட்டு விட்றேன்.
என்ன வேணுங்க? ஆ என்ன மணப்புரம் விளக்குல என்ன வைக்கிறாங்க?
ம்
ஆ
பைபாஸ் போகணும்.
என்ன வேணும்?
பைபாஸ் தான்
சரிங்களா? நம்ம எடுக்கணும்.
ரம்மு தான், டைமண்ட் தான். ஒரு லிட்ரு இருக்குல்ல, அவங்ககிட்ட தான் இருக்கேன்.
ஒரு லிட்டர் எங்கே வைக்கிறேன்? இன்சாப்பில் ஒரு லிட்டர் இருக்கா?
ம்
இரநூத்தம்பது
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் அரசனூர் கூத்தியார் குண்டு.
அது
அண்ணே லேட் பண்ணாம வாங்க. லேட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் அழைக்க மாட்டோம், கண்டிப்பாக டிரா செஞ்சிருவோம்.
ஏ உனக்கு எண்ணூற்றம்பது ரூபா போட்டு விட்ருக்கேன். அவனுக்கு அனுப்பி விடு ஆட்டோ.
அதனால வந்து தாமதப்படுத்தாம இறங்கிருங்க.
ஆமாம், அவனுக்கு போகல எனக்கு. போட்டு விடு, போட்டு விடு. கடையில் நிற்கிறேன். ம் சரி, அவன் போட்டு விட்ருக்கேன். உனக்கு போட்டு விட்ருக்கேன். அவனுக்கு போட்டு
கூத்தியார் வந்து அரசனூர் தங்கள் அணியை தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆட்டம் முடிய மறு நிமிடமே வந்து களத்தில் இறங்கிருங்க.
அதுக்கு சரி
ஃபுல் டைம் இங்கே தான் இருப்பேன் நான். திருப்புவனத்தில் தான். அந்த நடந்தில் நேற்றுலாம் நேரத்தில் தான் இங்கே மீன் பிடிச்சி போவேன்.
சரி, இதுலையா?
ஆமாம், அதில் அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கு நடக்குது.
ஆமாம், அதே நூறு வாரியா எப்படி பிடிச்சி?
அதுலேயே மட்டும்தான் வலை இருக்கு நமக்கு குட்டி வலை.
ஆ, மணி வலையா?
நம்மகிட்ட வலையே இருக்கு. வலை மணி வலை இருக்குது, கட்டு வலை எல்லாம் ஒரு ஐம்பது வலை இருக்குது.
சரி,
சூரக்குண்டு ஒன்று, பெரிய ஒக்கப்பட்டி நாலு.
பீச் வலை ஆறாள் போல பெருசு இருக்கு. ஆறா அரை கிலோ சைஸ் இருக்கு.
அம்மாவுக்கு நாலு.
ம் அதை
நாலா பெரிய கொப்பி நாலு ஒன்றா?
போன வட்டம் தண்ணி வரையில நம்ம ஒரு கோடிக்கு, அதே ஒரு கோடிக்கு மேலே விற்பாங்க மீன்.
நீங்கள்லாம் சொல்லுங்க, மீன் வந்துச்சுங்க. ம்
ஒரே நைட்டில் பத்து லாரி, ஒரே நைட்டில்.
நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
ஏலம் எடுத்துருந்தாங்க.
எங் எங்கேருந்தாலும் மீன் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க.
ம்
நம்மகிட்ட இருக்க எல்லா வலையுமே.
மீன் குத்தகை எடுக்கிறீங்களா இல்லை எப்படி?
வெறும் முட்டைப்பாரா முட்டைப்பாரா இந்த மாதிரி ஏழு
குத்தகையில் எடுக்கிறதில்ல, சேல் பண்ணுறீங்களா?
Time out for Soorakundu.
அதெல்லாம் இல்லை.
பிடிக்கிறதுடா.
பிடிச்சி சாப்பிட்றது தான்.
பள்ளம் படுவாயில் போய் லாவரம் சரக்கை போட்டு
நேற்று ஒரு நாலு கிலோ இருக்கும் ஆறாள் மட்டும். அப்புறம் கொஞ்சம் மச்சான் இது மசர் கழுத்தி
நோயில வர தேன் கழுத்தினே மதுரை கழுத்தியா?
நாளைக்கு உங்க நீங்கள் தேன் நீங்கள் தேன்
சூரக்குண்டு ஒன்று, பெரிய ஒக்கப்பட்டி நாலு. ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
இங்கே கிடைக்கலன்றாங்க. இங்கே உடனே வேண்டாம் தூக்கி போட்டுருங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ தின்றா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
அதான் இங்கே திங்க கூடாது உங்களுக்கு
கூத்தியார் உண்டு அரசனூர். அந்த வேகமா வந்துருங்க. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அதிரடியம்மன் அரியூர்பட்டி, அதனை எதிர்த்தாடக்கூடிய கோட்டநத்தாம்பட்டி.
எத்தனை டீம் இருக்கும்?
நாற்பத்தெட்டு என்ட்ரிங்க டே ஆன்லைன் என்ட்ரி.
முன்னாடியே என்ட்ரி வந்து
ஒரு மேட்ச் வச்சு விட்டுருக்கோம். அறிவு நம்ம ஆடுறோம் வச்சுருப்போம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கூத்தியார் உண்டு அரசனூர், அதனைத் தொடர்ந்து அதிரடியம்மன் அரியூர்பட்டி கோட்டநத்தாம்பட்டி.
பாட
நான் ரெடியாகிங்கண்ணே.
உள்ள வந்து முப்பது செகண்ட்
நீங்கள்
அண்ணே, கல்யாண மண்டபத்தில் சாப்பாடு இருக்குண்ணே, சாப்பிடாத ஆளுக்கு சாப்பிட்ருங்கண்ணே.
கேட்கல. நம்ம அடிச்சு இலையை பார்த்தா
ஆ வாய் மூச்சு விட்டுட்டு அப்படின்னு
வீரர்கள் பார்வையாளர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல.
மூச்சை விட்டுட்டா அதனால
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கூத்தியார் உண்டு அரசனூர், அதனைத் தொடர்ந்து அரியூர்பட்டி கோட்டநத்தாம்பட்டி, அதனைத் தொடர்ந்து செல்லூர்,
செல்லூர் யார் எஸ்எஃப்சியா?
அதனைத் தொடர்ந்து செல்லூர் முத்துக்காளை ஃப்ரெண்ட்ஸ் வல்லாளப்பட்டி,
Third raid.
அதனைத் தொடர்ந்து
முத்தூர் வராதாம்மா? எனக்கு கேட்டேன்,
கேளுங்க அதையும். என்னடா வரியா என்னடா கணக்கு? எல்லாரும் சரியா வரக்கூடாது.
வரமாட்டாங்க.
லொக்கேஷன் கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்தா வந்துக்கிட்டு இருக்கேன் சொன்னா அப்படியே. ராஜாமண்டி இங்கே தானே இருக்கேன்.
எத்தனை கிலோமீட்டர்
ராஜாமண்டி இங்கே தான் இருக்கேன். ஏன் அது கல்லலில் ஒரு மேட்ச் விட விட்டேன்.
ஊர் விட்டா அங்கே படிக்கிறேன்ல, அங்கிட்டு இருக்கிறேன்.
இதில் ஏன் சார் இதில் நல்ல டீம் எந்த டீம் இருக்குது?
நல்ல டீம் யாரு யாரும் சொல்ல முடியாது.
இந்த இது வரைக்கும்
இல்லைங்க, செகண்ட் ரோடு நல்லா தான் இருக்கும்.
First half over.
ஏனே
Soorakundu இரண்டு, பெரிய ஒக்கப்பட்டி நாலு. ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
நேற்று நீங்கள் பொன்னமராவதியில் நீங்கள் எப்படி போனீங்க?
பிரமராஜ் போட்டுக்கோ, பிரமராஜ் வந்திருக்காங்க, வர மாட்டாங்க.
விளையாட இப்போ நோட்டீஸ்
இல்லை
சொல்லக்கூடாது.
ஸ்கெட்சு ஸ்கெட்சு போட்டால் ஸ்கெட்சு கரெக்டாக இருக்கும்.
அதை விட இன்னொரு சொல்கிறாங்க, இவர் இருக்கார்ல செந்தில்,
ம்
அவர் வராராம.
ஆமாம்,
அது எப்படி இவர் இருக்குல்ல, அவர் வர
இங்கே வர்றாரா?
இவரும் வருவாங்க.
கூப்பிடல, நல்லா கோவத்தில்
இல்லையா?
லோக்கல் அரசியல் ஊருக்குள்ளே இருக்கு.
ம் நான்லாம் மிலிட்ரிக்கு போன டயத்தில் என்ன சார், மிலிட்ரிக்கு போன டயத்தில் நான்லாம் கபடி விளையாண்ட டைமா அங்கே ஓட்டி சொல்லிட்டாங்க, கபடிலாம் விளையாடாத, காலி இருந்தாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டாங்க.
மெசேஜ் ஓடி போச்சு.
நான் விளையாடவே இல்லை, கபடி விளையாட மாட்டாங்க இல்லைன்ட்டு. இப்போ ஒரு தேனிக்கார் ஒருத்தர் எங்கள் கோச் இருந்தார். அவர் கேட்டார், நீ எந்த ஊர் அப்படின்ட்டாரு. நான் சிவகங்கை சார் அப்படின்னா, சிவகங்காரனுக்கு அப்புறம் கபடி விளையாட மாட்டேன் அப்படின்ட்டு கோச்சிங் பண்ணிக்கிட்டே காலையில் மேட்ச் ஏழு பேர் ஃபஸ்ட்டு.
கடைசி ஐந்து நிமிடம்.
உள்ள ஒருத்தன் அனில்குமார்னு ஊட்டிக்காரன் பயங்கர பிளேயர்ன்ட்டாங்க. சரி, அவன் மேலே நம்ம அதுக்கு நம்ம வேற கெடுத்துட்டு கூடாதுன்னு பயந்து நிற்கிறேன். நாலு பேர் நின்றாங்க ஃபஸ்ட்டு. என்னை அனுப்பிவிட்டாங்க தட்டிக்கிட்டு பயத்தில் அரசுமா போடாது. ஒரு ஒரு கார்னர் அழுத்தினேன், அவன் ரெண்டு பேரும் பாஞ்சாங்க.
Second half first time Periya Okkapatti.
இவன் நின்றுட்டு அவன் நின்றுட்டு முடிஞ்சு.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு.
நாலு ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு வாங்கி சுற்றி அடித்தாங்க. வெளியில் கலரோட்ட ஒன்று சின்ன தான் கொடுத்தாங்க.
கலரோட வந்துச்சுங்க.
அங்கெல்லாம் யார் கேட்க போகிறது? விளையாண்டா மூணு வருஷம் இருந்தேன் சார் நான். பெருமைக்கெல்லாம் சொல்ல, மூணு வருஷம் என்னை பிடிச்சது கிடையாது. அப்போ எப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அந்த ஒன்றாம் நம்பர் எத்தனைண்டா எத்தனை அவனை எத்து அப்படின்னாங்க.
அது அப்படித்தான்.
இருந்தேன். அதை விட அப்புறம் பார்த்தேன், சரி காலையில் எடுத்துட்டாங்க. அதை விட வெளியே வந்துட்டேன். அப்போல்லாம் அந்த புறக்கோடிலாம் கிடையாது. எங்கே அங்கிட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
Both team last four minute. Soorakundu நாலு, பெரிய ஒக்கப்பட்டி ஆறு. ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
என்ன சொல்லுங்கடா சொல்லு சித்தப்பா, சொல்லு சித்தப்பா. இந்த இல்லை கபடி மேட்ச் நடந்துட்டு இருக்கான் நம்ம ஊரில். ஆ
ஹலோ, இதனைத் தொடர்ந்து குத்தியார் கொண்டு அரசனூர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னப்பா? இல்லை இல்லை, இந்த அன்னைக்கு
ஆனால் லாஸ்ட் நாலு ரீச்சாக்கு வந்துருங்க.
வந்து ஒன்று அதே Phone எடுக்க மாட்டேன்னு
நீங்க கிளம்பி வந்தீங்கன்னா சரியா இருக்கும். Last four minute.
நான் போட்டு விடுறேன்.
பெரிய ஒக்கப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகள், சூரக்குண்டு நான்கு வெற்றி
என்ன
அது நானூறுரூவா
புள்ளிகள்.
துரோகம் பண்ண மாட்டேன்.
எடுத்துக்க.
ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
நம்பர்
அது நானூறுவா எடுத்துக்கோ அதுலயே.
ஆ
கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். பெரிய ஒக்கப்பட்டி ஏழு, சூரக்குண்டு நாலு.
ஆ போட்டு விடு.
ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
இப்போ செட்டியார் மணியனுக்கு டைம் விட்டுறா. செட்டியார் இப்போ பில்லை போட்டுருக்கேன் பார்த்தியா?
ஆ சரி போட்டு விடு பாய்.
நாற்பது
சூரக்குண்டு அஞ்சு, பெரிய ஒக்கப்பட்டி ஏழு. ஃபேவர் ஆஃப் பெரிய ஒக்கப்பட்டி.
நாற்பத்தஞ்சாயிரமா
நாற்பது வயசு கபடிக்கு அடிச்சிருக்காண்டா மணியன் சார்ஜ்.
பள்ளியண்ணா எனக்கு வெயிட் கொடுக்காம இருக்கணும் கரெக்டாக அந்த பக்கம்
கூத்தியார் கொண்டு அரசனூர்.
சத்தமிடாம
அண்ணா இதுக்கு அடுத்த ஒண்ணு. அதற்கு அடுத்தபடியாக அரியூர்பட்டி கோட்டனதாம்பட்டி.
செட்டியாருக்குலாம் எங்கே ஒரு பயப்படுறது?
கஞ்சா கட்டி மாதிரி வந்துடுறா. இந்த எதிரி சேர்லாம் பேசுறீங்க. நீ சொன்னதை சத்தமெல்லாம் பண்ணிட்டேலடா.
அதான்
கூட கரெக்டாக நம்பர்
போட்டு விட்டியா?
யாரும் யாராலும் கேட்கல.
கூப்பிட்டுருக்காங்க, போக மாட்டேன்.
சரி சரி சரி.
நாற்பது வயசு போகல, நாற்பது வயசு அவ்வளோ போகல.
ஒன்று போதுமா?
இப்போ போய் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க பழனியை போய்
ஒன்று போதும்ல?
அது துளுக்கலாம் கூட
முரளிலாம் அடிக்கிறாப்ல.
சரி அதை போடு, இது ஒன்று போதும்ல?
துளுக்கல்ல. அதுக்கு தான் அந்த பச்சை கலர் தெரியுது, அதை அடிச்சு கொடுத்தேன்.
யாரு?
இங்கிலீஷ்
ஆ
பேர் அடிச்சு கொடுத்தது வேண்டாம் மதுரைக்கு ஒரு போங்க.
வினோத்தெல்லாம் போயிருக்காப்ல. ம்
இதில் பூரா அப்படியே சேர்த்து போட்டு ஆடிட்டாங்க. பழனி கிளியர் பண்ணிட்டாங்க மதுரை.
சார் நடுவே கலந்துருப்பாங்க. கடைசி ரெண்டு நிமிடம்.
ஏய் இங்கடா, அவன் என்ன நீ
கடைசி ரெண்டு நிமிடம். பெரிய ஒக்கப்பட்டி ஏழு, சூரக்குண்டு அஞ்சு. ஃபேவரா பெரிய ஒக்கப்பட்டி.
எங்கே விட்டு அவன் அவன்
சார் நடுவத்தை இருந்து யாரும் ஆர்கியூ பண்ணணும்? அவங்க ஒண்ணுக்கு மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
கர்நாடகா போகிறேன். அதான் அவன் கிரவுண்டு போக போகிறேன். கிளம்பிட்டாங்க.
மீண்டும் ஒரு புள்ளி சூரக்குண்டு.
டைம் டைம் மட்டும்
ஆறு ஏழு. பெரிய ஒக்கப்பட்டி ஏழு, சூரக்குண்டு ஆறு.
போற போடுது.
என்ன பண்ணுறா வந்தியா?
சச்சின் டைம் நோட் பண்ணிக்கோ. டைம் முடியாது, டைம் யாரும் மட்டும் நோட் பண்ணிக்கோ.
ஆ
அவன் டைம் மட்டும்தான் அவன் சொல்றா, அவன் டைம் மட்டும்தான்.
எவ்வளோ இருக்கா?
நீங்கள் ரெண்டு பேரும் தான் டிசிஷனு. போ பேசுங்க போய் மூணு பேரும். நீங்கள் ரெண்டு பேரும் தான் டிசிஷன் அத்தாரிட்டி.
எந்த இடத்துல இருக்க?
ஏறி ஏறி ஆடு வினித்து.
நாங்கள் தான் உள்ளதான் உட்காந்துருக்கோம். சைடில் ஒரு சின்ன கொட்டாங்க
இங்கே யாருக்குமே பண்ணாதீங்க ஜி. அவங்க ஒண்ணுக்கு மூணு பேர் நிக்கிறாங்கல்ல.
ஏய்
முன்னாடி
வாடா ஆடுறா, லைனில் போதும் ஆடுறான்னு சொல்கிறேன்ல.
ஆடுங்க ஆடுங்க, கரெக்டாக சொல்லுவாங்க.
பார்த்துடுறேன். ஏ நறுக்கி முன்னாடி முன்னாடி நிற்கிறோம்.
சூரக்குண்டு ஆறு, பெரிய ஒக்கப்பட்டி ஏழு. பேரா பெரிய ஒக்கப்பட்டி.
ஆ லைட்டாக இல்லைங்க, ஒரு ஐம்பது
கொஞ்சம் பேர் அடிச்சுட்டு போகணும்.
இங்கே வந்துட்டாரா அண்ணே?
முன்னாடி நிற்கிறோம்ன்றாங்க. வர சொல்லு.
ஆ நீ சும்மா போக முடியாது, நம்ம கூட்டு போறேன் கூட்டு போறேன்.
வா உள்ள வா புத்தூர்.
சார் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே
கூத்தியார் கொண்டு அரசனூர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லேட்டா வந்தீங்கன்னா அஞ்சு ரைடு தானே, நீங்க டீம் வெளியே போகணும், உள்ள வந்துருங்க.
பெரிய ஒக்கப்பட்டி ஏழு, சூரக்குண்டு ஆறு. பேரா பெரிய ஒக்கப்பட்டி. கடைசி ஒரு நிமிடம்.
தூரம் கொஞ்சம் பெரிய வா.
Sir the two raid third raid Soorakundu third raid.
First side first side first side ஃப்ரீயா ஃப்ரீயா விடுங்க அண்ணே. கூட்டம் போடாங்க, கூட்டம் கொஞ்சம் காத்து விடுங்க.
Sir super raid. மூணு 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 இந்த எதுக்கு சார் எழுதல சார், எழுவாப்புல எழுத வெயிட் பண்ணுங்க, எழுதல. மூணு பாயிண்ட் சூப்பர் ரைட். ஒன்பது ஏழு பெரிய பெரிய ஒக்கப்பட்டி ஏழு சூரக்குண்டு ஒன்பது. பேவர் ஆஃப் சூரக்குண்டு. எட்டு ஒன்பது பெரிய ஒக்கப்பட்டி எட்டு சூரக்குண்டு ஒன்பது. Favour of Soorakundu. Sir ரெடியா இருந்துங்க. கூத்தியார் உண்டு. உடனே வந்தீங்கன்னா ஆறு, இல்லாட்டா அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு. சார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சார் தற்போது நடைபெற்ற போட்டியில் சூரக்குண்டு அணி வெற்றி பெற்றது.